Managing uncertainty என்ற ஒரு புத்தகத்திலே தி எக்கானமிஸ்ட் பப்ளிஷ் பப்ளிகேஷன் அதில் வந்த ஒரு சில செய்திகள், இந்த தரவுகள் எல்லாம் எவ்வளவு தூரத்திற்கு உண்மையாக இருக்கின்றன, எவ்வளவு தூரத்திற்கு நமக்கு தேவை என்பதை பற்றி வெகு தெளிவாக எடுத்து கூறுகின்றது. ஒன்று, எதிர்கால திட்டங்களும் எதிர்பார்ப்புகளும் எந்த நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கும் வேண்டும். அது இல்லாவிட்டால் கரையேற முடியாது. இரண்டு, வழிகாட்டும் தலைமை பண்பு. தலைமை பண்பில் இருப்பவர்கள் அதிகாரம் செய்வதில் மட்டும் சிறந்து விளங்கக்கூடாது. தன்னோடு இருப்பவர்களை அணைத்து அரவணைத்து முன்னேறுவதற்கு முழு ஊக்கம் தர வேண்டும். சுறுசுறுப்பு மற்றும் வேகம் அது இருந்தால்தான் எந்த ஒரு வேலையையும் வெகு அழகாக செய்ய முடியும் என்பது மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். சரி, எதிர்த்தெழுதல், ரெசிலியன்ஸ், எதிர்த்தெழுதல், ஆர்ப்பரித்து எழுந்தெழுந்து வந்து அதை சரியான முறையில் செய்வது. சரி, மனம் திறந்த ஒத்துழைப்பு, இது எல்லா இடத்திலும் கிடைக்கிறதா? மனம் திறந்த ஒத்துழைப்பு இருந்தால் அந்த இடத்தில் குழப்பங்களோ, கான்ஃப்ளிக்ட், அதாவது கருத்து வேறுபாடுகளோ அல்லது வேறு எந்த விதமான குழிபறிக்கும் எண்ணங்களோ வராது. அது இருக்கிறதா? அடுத்ததாக சிலருக்கு ஏதோ இந்த ஒரு புயல் எப்படி நடந்து நகர்ந்து கொண்டே இருக்கிறதோ அதை போல சில நேரங்களில் முன்னூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய திறன் இருக்கும், ஃபோர்சைட். அந்த முன்னதாகவே பறித்து பகுத்தறியும் கற்றல் திறமை இருப்பவர்கள் மிக அதிக அளவில் தங்களுடைய வெற்றிகளை நிறுவனத்தில் பதிவு செய்வார். உதாரணத்திற்கு தாஜ் ஹோட்டல், எதிர்கால திட்டங்களும் எதிர்பார்ப்புகளும். தாஜ் ஹோட்டல் ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஹோட்டல், மிக அதிக கட்டணம். அவர்கள் என்ன நினைத்தார்கள்? காலம் இப்படியே போய்கொண்டிருக்காது, ஒரு நாள் நாம் மாற வேண்டி இருக்கலாம் என்று இருபது டாலர் அளவுக்கு இங்கே பல நகரங்களில் தங்குவதற்கு பல விடுதிகளை ஏற்படுத்தினார்கள். அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவர்களுக்கு கொடுத்தது. அடுத்தது, இந்த மூன்று சக்கர வாகனங்களை மிக அதிக அளவில் உற்பத்தி செய்து கொண்டிருந்தார்கள். எதிர்காலத்தில் இவைகளுக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் ஆய்ந்தறிந்து டக்கென்று ஒரு நான்கு சக்கர வாகனங்களுக்கு முன் சிறிய கனரக வாகனங்களுக்கு சென்றார்கள். அதனுடைய வெளிப்பாடு என்ன என்பதை இன்றைக்கு மோட்டார் தொழிலோ அல்லது சிறு லாரிகளை பற்றிய சில விஷயங்களோ உங்களுக்கு மிக அழகாக எடுத்துக்காட்டும். அதாவது இல்லாத ஒன்றை சொல்லுவதல்ல, நடந்த ஒன்று இப்படி இருக்கிறது, அதை எதிர்கொண்டார்கள். ஆக நாம் சொல்லக்கூடிய கருதுகோள்களுக்கு அவை மிகவும் பயன் தருகின்றன, அவை உண்மையானவை என்பதை நிறுவுவதற்காக மட்டுமே தான் இவை. சரி, அந்த வழிகாட்டும் தலைமை பண்பு மிக மிக சீரியது. சில நேரங்களில் தலைமை பண்பு என்றால் அதிகாரம் செய்வது மட்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. அந்த வழிகாட்டும் தலைமை பண்புகளுக்கு இந்த விப்ரோ என்ற ஒரு நிறுவனமும், பிறகு இந்த இன்னொன்று சன்கார்ட் சன்கார்ட் என்ற ஒரு நிறுவனமும் மிக அளவில் மிக அதிக அளவில் அவர்களுடைய பங்களிப்பை அளித்திருக்கிறார்கள். சன்கார்ட் நிறுவனத்தில் ஒரு வேலையை எப்படி செய்கிறார்களோ அதை எந்த அளவுக்கு குறைவான குழப்பத்தோடும் குறைவான ஒரு பதட்டத்தோடும் செய்து முடிக்க வேண்டும். வேலைகள் செய்யலாம், தவறுகள் ஏற்படலாம், திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையில் அவர்கள் செய்தார்கள். அது மிக அருமையாக அவர்களுக்கு உதவி செய்தது. அந்த நிறுவனங்கள் மிக அழகாக மிக வெகுவாக வளர்ந்து வந்தன. அடுத்ததாக இந்த சுறுசுறுப்பு மற்றும் வேகம். சில நிறுவனங்களில் ஒரு வேலையை சொல்லிவிட்டால் உடனடியாக அதை செய்து கொடுத்து முடித்து விடுவார்கள். வேறு சில நிறுவனங்களில் தட்டி கழித்தும் அவர்கள் செய்து கொள்வார்கள், இவர்கள் செய்து கொள்வார்கள் என்று விட்டு விடுவார்கள். அந்த மாதிரியான நிறுவனங்களிலே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்ளவே முடியாது. அன்சர்டனிட்டிஸ் வரும்பொழுது அதை எதிர்கொள்ளவே முடியாது. அதனால் அதற்காக அவர்களுக்கு தகுதியான சரியான திறமையான பயிற்சி அளிப்பது மிக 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 அவசியம். சரி, அப்படி என்றால் இந்த ஃபோர்டு மோட்டார் கம்பெனியில் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த சமீபத்தில் ஏற்பட்ட ரெண்டாயிரத்தி எட்டு அதற்கு முன்னால் ஏற்பட்ட சில இந்த சரிவு, பொருளாதார சரிவுகளின் காரணமாக நிறைய பேர் வெவ்வேறு பணிகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஃபோர்டு மோட்டாரில் வேலை செய்தவர்கள், நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், எங்களுக்கு சம்பளம் முன்ன முன்ன பின்ன இருந்தால் கூட கவலை இல்லை, நாங்கள் இங்கேயே தொடர்ந்து பணியாற்றுகிறோம் என்று இருந்து விட்டார்கள். அவர்கள் நிறுவனத்தை நேசித்தார்கள், நிறுவனம் அவர்களை நேசித்தது. இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று துணையாக இருந்ததனால் மிக அழகாக அவர்கள் கம்பெனி, அவர்கள் நிறுவனம் ஆக மிக மிக அருமையான ஒரு எதிர்த்தெழுதல், அதாவது ரிசிலியன்ட் ஆக்டிவிட்டி என்ற முறையில் நன்றாக வந்தது. அடுத்து மனம் திறந்த ஒத்துழைப்பு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. இந்த மனம் திறந்த ஒத்துழைப்பு இருந்தது என்று சொன்னால் அவர்கள் மிக அழகாக மிக எளிதாக எதையும் செய்ய முடியும். டிரான்ஸ்பரண்ட், அதாவது திறந்த மனதோடு எதையும் செய்யும் போது மற்றவர்களுடைய நம்பிக்கையும் அன்பும் ஈர்க்கப்படுகிறது. இந்த முன்னதாகவே கற்றறியும் திறன் என்பது எல்லா நிறுவனங்களுக்கும் இருப்பதில்லை. ஆனால் குறிப்பாக இந்த வால்மார்ட் நிறுவனம் என்பது மிக அழகாக அதை செய்தது. எப்படி என்றால், அவர்களுடைய மொத்த பணி எவ்வளவாக இருக்கும், எவ்வளவு நிறுவனங்கள், எவ்வளவு கிளைகள், எவ்வளவு இதையெல்லாம் கணக்கெடுத்தார்கள். ஆறு நாடுகளில் மூன்றாயிரம் பல்பொருள் அங்காடிகள் இருக்கிற இடத்தில் ஏழரை பெருக்கல் ஆயிரத்தி இருபத்தி நாலு ஜிபி அளவு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த தரவுகளை கொண்டு விற்பனையில் முன்னேறினார்கள். அன்றைய தினத்தில் நிறைய பேர் இந்த அப்போது பெரும்பாலும் மிகவும் ஒரு என்ன சொல்லுவது, எல்லோரையும் ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு machine learning, artificial intelligence, virtual reality போன்ற பல்வேறு வகையான வகை காரணிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதன் காரணமாக அவர்களுடைய கணினி அமைப்பும் கட்டமைப்பும் கணினி பயன்பாடும் கணினி கணினி செயல்பாடும் மிக அழகாக வெளி வெளிக்காட்டப்பட்டன. இதை போல ஒவ்வொரு நிறுவனத்திலும் அவர்கள் தங்களுடைய எதிர்கொள்ளும் திறமையையும் தங்களுடைய ஆறு வகையான இந்த பல்வேறு வகையான வேலைகளையும் செய்யும் பொழுது அந்த நிறுவனம் ஆர்த்தெழுந்து வந்து ஊற்றெடுத்து பெருகி நன்றாக நல்ல முறையில் செயல்படும். இந்த மாதிரி செயல்படுவதற்கு இவையெல்லாம் காரணிகளாக இருக்கின்றன. இவைகளை நாம் ஏதோ ஒரு ஓரத்தில் வைத்துக் கொள்ளுவோம். நமக்கு ஏதேனும் பயன்பட்டால் பயன்படுத்திக் கொள்ளுவோம், இல்லை என்றால் வேறு யாருக்காவது உதவுவோம் என்று சொல்லி மீண்டும் உங்களுடன் இணையும் வரை வணக்கம்.